ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அதாவது ஒரு படத்தை போல, அதாவது சொல்கிறது ஒரு மூவி மேலே, மிகப்பெரிய ஒரு மூவி மேலே வந்து ஒரு கேஸ் போட்டிருக்காங்க. அதில் சில காட்சிகளை வந்து நீக்க சொல்லியும் வந்து கோர்ட்டில் வந்து கேஸ் போட்டிருக்காங்க. அப்படி என்ன படம், அப்படி என்னன்னு எனக்கே தெரியாமல் இருந்தால் நம்ம பட்டு யோசிக்க பார்க்கும்போது தான் தெரிஞ்சதுங்க. நம்ம தலை படம், அதாவது குட் பேட் அக்லி வந்து சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ரசிகர் மத்தியில் மிகப்பெரிய ஒரு வரவேற்பு. அதாவது அதாவது முன்னாடி படத்தோட இந்த படத்துக்கு மிகப்பெரிய வரவேற்பு சொல்லலாம். அந்த அளவுக்கு சினிமா தேட்டர்லையும் சரி, ரசிகர்களும் சரி, சும்மா ஆறாவாரத்தோட சும்மா அப்படியே தாறுமாறாக இருந்தது. படம் வந்து வேற லெவலாக இருந்ததுன்னு சொல்லி சொல்லி அதாவது சொல்கிறது சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த படமும் நானும் பார்த்துட்டேன், வேற லெவலாக இருந்தது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா அது வந்து இளையராஜா வந்து அதில் ஒரு அந்த படத்துக்கு வந்து ஒரு 3 பாட்டு வந்து ஆட் பண்ணியிருப்பாங்க. அதாவது ஓல்டு சாங்கை வந்து அந்த சாங்கை வந்து ஏன்னா அவர் கேட்காமையே வந்து இந்த படத்தில் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு கோர்ட்டில் வந்து கேஸ் போட்டிருக்காங்க. அதில் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சாங்கை வந்து நீக்கம் சொல்லியும், அதே மாதிரி நஷ்டீடாக ஒரு 5 கோடி வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறது கேஸ் தொடர்ந்துருக்காங்க. அதில் இன்னும் இந்த மூவியில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது பொறுத்தான் பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த 3 சாங்கும் சரி, இந்த குறிப்பிட்ட காட்சிகளும் சரி நீக்கிட்டால் அந்த படம் ஓடுமா ஓடாதா அப்படிங்கிறது டவுட்டு தான். என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கணும். ஆனால் நாம் நினச்சிட்டு இருந்தோம், அதாவது முன்ன இந்த படத்துக்கு ஏகே வந்து ரிவெஞ்ச் பண்ணிட்டாரு, படம் வந்து வேறு மாதிரி இருந்தது அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் இப்போ நடக்கிற சம்பவத்தை பார்த்தா ஏகே வந்து பின்னாடி ரிவெஞ்ச் ஆகிட்டாரு. என்ன நடக்க போகுது இல்லை குட் பேட் அக்லி ஒரு வேளை படம் வந்து ஓடுமா இல்லை அதையும் தாண்டி வெற்றி சாதனையை வந்து தொடுமா அப்படிங்கிறது எனக்கு கொஞ்சம் டவுட்டாக தான் இருந்தது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 600 1000 கோடி இந்த படம் வந்து வசூல் வாய்க்கும், வசூல் ஹிட் ஆகும் நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இந்த பிரச்சனை, அதாவது இந்த படம் வந்து கொஞ்ச நாள் கூட ரிலீஸ் ஆகலை, அதை பற்றில ஒரு பிரச்சனை ஒரு வந்துடுது. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் இந்த ஆதிக் ரவிச்சந்திரன் இதெல்லாம் தேவையா அப்படிங்கன்னா ஏன் இப்படி பண்ணுறானே தெரியல. அதாவது படம் ஓரளவுக்கு நல்லா ஹிட்டு கொடுத்தாலே இந்த மாதிரி ஒரு பழைய சாங்கை வந்து கொண்டு போய் ஆட் பண்ணி விட்டு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையில் வந்து சிக்கியிருக்காரு, அதாவது சம்பவத்தில் சிக்கியிருக்காரு. இதுக்கு அவர் என்ன பதில் கொடுக்க போகிறாரு அப்படிங்கிறது இல்லை யோசிச்சு தான் பார்க்கணும், பொறுத்து தான் பார்க்கணும். அதே மாதிரி தல ரசிகர்களும் சரி, சரி மக்களும் சரி, இந்த கருத்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறது மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் அந்த காட்சிகள்லாம் நீக்கினா கண்டிப்பாக இந்த பழைய காட்சி சார் சொல்கிறேன், இந்த பழைய பாடல் காட்சி நீக்கினா படம் ஓடுறது கொஞ்சம் டவுட் தான் நான் நினைக்கிறேன். பார்ப்போம் பொறுத்திருந்து, இது 1000 கோடி அடிக்குதா இல்லை வெறும் 150 கோடி இல்லை 300 கோடி அடிக்குதா, இந்த படம் 200 கோடி இது கூட தாண்டுதா இல்லையா அப்படிங்கிறது பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஹரஹர மகாதேவகி.